ஜனாதிபதிக்கு இந்த ஜேவிபி என்பிபிக்கு போலீஸ் ராணுவத்தோட பழைய அரியர்ஸ் இருக்கலாம், அதை இப்ப கவர் பண்ணாங்க, கிளியர் பண்ணாங்கன்னு நாமல். ஆனா இவங்க காலத்துல ராணுவத்தை எப்படி கவனிச்சாங்கிறது நாங்க நிச்சயமா சொல்லி ஆகணும். ஒரு போட்டோ இருக்கு, நாமல் ராஜபக்ச இல்ல, அவரோட அப்பா மஹிந்த ராஜபக்ச பேரை கேட்டாலும் இங்க பல பேத்துக்கு சிறுநீர் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உட்காரப்புல. ஆனா மனுஷன் விசுவாசமா தான் இருக்கு ராஜபக்ச. ஆனா பேரை சொல்லி சொல்லுங்க நானா பேரை சொல்லுங்க, மஹிந்த ராஜபக்ச இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கைவிடப்பட்டதுன்னு சொல்லாங்க வாய் அழிய.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே ஆ
அது இத்தனை நாளா நெல்லுக்காய வைக்கிற இடமா இருந்துச்சுன்னா.
இப்படி சொல்லுவாங்க, மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம் என்றது இன்றிலிருந்து மத்தள சர்வதேச விமான நிலையம் என்று பெயர் சூட்டப்படுறது. காரணம் என்னென்றால்,
சுவிஸ் பெர்ன் மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீங்க ப உங்களை போல பயந்தாக்கலாம் நாங்க எலும்புனா சொல்லிருக்கலாம்.
ஏ பயமில்லை எனக்கு.
ஏ துணிவிருந்து சொல்லி சொல்லி பார்த்துருக்கலாமே.
ஆஹ் அது சரி, ஜனாதிபதி வந்து துணிவு இல்லாதவர் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. யார சொல்றா? நம்ம நாமல் ராஜபக்ச. ஏன் சொல்றாரு அப்படின்னா, இப்ப ராணுவ வெற்றியை வந்து இவருக்கு வந்து வாயில சொல்ல துணிவில்லை அப்படின்னு வந்து அடிச்சு விட்டாங்க.
எனக்கு எனக்கு சந்தேகம் என்ன, இது சுதந்திர நாளா இல்ல அது போர் வெற்றி வீரர்கள் நாளான்னு தெரியும்
அது அதுதானே அதுதானே இப்ப கேள்வியே. இப்ப அனுர தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு சுதந்திர தினம், ஆஹ் ஆங்கிலேயர்கிட்ட இருந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பெற்ற சுதந்திரம்.
அவங்களுக்கு அவங்களுக்கு வடகிழக்கு மக்களை தவிர்த்து
ஆஹ் ஆமா ஆமா, அதை விட்டுட்டு இங்க கொண்டாடினது இப்போ சுதந்திரம் அடைஞ்சதே இவங்க செய்யணும், அவ்வளவுதான். அதை தாண்டி இந்த முப்பது வருஷம் யுத்த வெற்றியோ ராணுவ வீரர்கள் அதெல்லாம் நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதோட கடனுக்கு வாங்கின ஆயுதங்களை வந்து இந்த பேரணியில கொண்டு போய் காட்டுறதெல்லாம் பெருமை இல்லை அப்படின்னு என்பிபி அரசாங்கத்துல கொள்கையில அவங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. ஆனா இப்ப இந்த நாமல் தரப்புக்கு இது ஒரே கோபம். என்ன கோபம்? என்னடா என்ன இருந்தாலும் எங்க குடும்பமே சேர்ந்து முப்பது வருஷம் யுத்தத்தை வின் பண்ணிருக்கோம் நாங்க, அதை இங்க சொல்றானுங்களே, அதை சொன்ன எப்படி ராஜபக்ச பேர் வரும், ஒட்டோவா கிரெடிட்ஸ் வந்து விழுகும், மக்கள்லாம் பெருமையா ஓ ராஜபக்ச அனுரகுமாரசனக்கு பேசுறாரு பெருமையா அப்படின்னு கதைகள் வரும்னு இவங்களுக்கு எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த அரசாங்கம் வந்து ராணுவத்தை வந்து ரொம்ப கேவலமா பேசிக்கிட்டு இருக்கு, அவமதிக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி ராணுவத்தையும் அரசாங்கத்துக்கு எதிராக திருப்புற ஒரு பிளான்ல எதிர்த்தரப்பு இந்த நாமல் தரப்பு இருக்குங்கிறது கிளியர். இப்ப விளங்கத்தானே உங்களுக்கு?
அவங்கள அவங்களோட ஏதாவது ஒரு முயற்சியை நீங்க செய்ய விடுங்களேன். எல்லாம் புள்ள புள்ளண்டங்கன்னா அவங்க என்ன செய்யறது? இன்னும் ஒரு பிரச்சனை.
ஆனா ஆனா இதை சொல்லி ஆகணும். இப்ப இப்படியெல்லாம் சொல்றாங்க தானே. இப்ப இன்னைக்கு நாமல் ராஜபக்ச கொதிக்கிறாரு பார்லிமெண்ட்ல, எப்படி ராணுவத்தை அசிங்கம் பண்ணது, போலீஸை கேவலப்படுத்துது, ராணுவத்தை கேவலப்படுத்துது அரசாங்கம். ஜனாதிபதிக்கு இந்த ஜேவிபி என்பிபிக்கு பழைய அரியர்ஸ் இருக்கலாம், போலீஸ் ராணுவத்தோட பழைய அரியர்ஸ் இருக்கலாம், அதை இப்ப கவர் பண்ணாங்க, கிளியர் பண்ணாங்கன்னு நாமல். ஆனா இவங்க காலத்துல ராணுவத்தை எப்படி கவனிச்சாங்கிறது நாங்க நிச்சயமா சொல்லி ஆகணும். ஒரு போட்டோ இருக்கு, அம்மையார் மேடம் வாராங்க நடந்து படியில, அம்மையாரோட செருப்பெல்லாம் போலீஸ் அந்த பாதுகாப்பு அதிகாரித்தான் கையில எடுத்துக்கிட்டு வரணும்.
ஏன் நீங்க எதை சொல்றீங்க? பூஜித பூஜித ஜெயசுந்தர பழைய போலீஸ் மா அதிபர் நல்லூருக்கு ஏதோ வழிபட போக்குள்ள அவருக்கு பாதுகாப்பு போனவங்க அவரோட ஷூ எல்லாம் எடுத்து கையில வச்சு கொண்டுட்டது.
ஆஹ் அவ்வளோ இவங்க அரசாங்கத்துல
ஐயோ, ராஜபக்சேர வீட்டுல ராஜபக்சே எழுப்புனதுக்கு எழுப்புறதுக்கு முதல் அங்க ராஜபக்சே நாய் பார்த்தது, பூனை பார்த்தது, கார்டன் பார்த்ததெல்லாம் படையினர் தானே.
படையினர். அவங்க காலத்துல தான் அதிகமான கால்வாய் சுத்தமாக்குற வேலையில இருந்து இருக்க குப்பை வேலையெல்லாம் ராணுவத்தை செய்ய வச்சது ராஜபக்ச. அது மட்டும் இல்ல, சரி யுத்தத்தை வெற்றுன வெற்றி வெற்றி யுத்த வெற்றி யுத்த வெற்றிக்கிறீங்க, அதுக்கு களத்துல பிரதானமா செயற்பட்டு சரத் பொன்சேகா. அவன் சரத் பொன்சேகாவை என்ன அநியாயம் பண்ணானுங்க அவனுங்க? வெள்ளை காட்சட்டை சோட் வெள்ளை சோட்டோட தானே அலைய விட்டானுங்க. அப்ப அதெல்லாம் எங்கடாப்பா போச்சு அப்படின்னு இப்ப சிங்கள மக்கள் கேள்வி கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இல்ல இல்ல இதுல என்னண்டா டெல்சா டெல்சா கடவுள் இருக்கிறாரு குமாரன்ற மாதிரி தான்.
உம்
சரத் பொன்சேகா ஆடின ஆட்டத்துக்கு அந்த தமிழ் மக்களோட கண்ணீர் அவரை வெள்ளை காய்ச்சட்டை போட வச்சது.
ஆமா, அந்த டைம்ல வெள்ளை காட்சட்டை போட்டாரு. அப்ப இவங்க அந்த டைம்ல அமைதியால இருந்தாங்க. ராஜபக்ச தரப்பு தான் செய்து பிரதானமா செஞ்சுச்சு, எல்லா பழிவாங்களையும் செஞ்சுட்டு அப்ப அமைதியா இருந்துட்டு இப்ப ராணுவத்தை அவமதிக்கிறாங்களாம். அதான் திசை திருப்புறது, ராணுவத்தையும் அரசாங்கத்தை திருப்பிட்டு மக்களையும் திருப்பிட்டு.
இல்ல நீ இல்ல இல்ல டெல்சா என்ன பிரச்சனை தெரியுமா? நீதித்துறையை பற்றியும் கண்ணீர் வடிக்கிறவங்க தான் அவங்க தான். அந்த நீதித்துறையில செய்யாத அநியாயம் இல்லை. குமாரையா எப்படி சட்டத்தரணியா வந்தேன்னு இன்னும் தெரியாது,
அதுவும் தெரியாது. அது மட்டும் இல்ல, பிரதம நீதியரசரா ராஜபக்ச காலத்துல இருந்த சிராணி பண்டாரநாயக்க வலுக்கட்டாயமா அந்த பதவியிலிருந்து பதவி நீக்கம் பண்ணி நீதிமன்றத்துக்கு வள வச்சு இல்லாத அநியாய அக்கிரமங்கள் எல்லாம் அந்த காலத்துல தான் நடந்துச்சு. அது ஒரு யுகம், அது அது ஒரு தனி யுகம், அது
ராஜபக்ச யுகம்,
ராஜபக்ச யுகம். அதுல நடக்காத அநியாயங்கள் இல்ல, அக்கிரமங்கள் இல்ல.
டெல்சா நீங்க என்னத்தை காய்ச்சிருந்தாலும் இவங்களோட கூட்டணியில இருந்தா இல்ல இவங்களோட கூட இருந்த ஒரு ஆள் விட்டு போட்டு ஓடிட்டார். காரணம் தெரியுமா?
யாரால்?
அவர் தமிழ் அரசியல் பிரமுகர் ஒருவரின் சம்பந்தி.
ஆஹ் வாசுதேவ அப்படிங்கிற மாதிரி வருது.
சரி, உங்களோட டவுட்டை போக்குறேன். என்பிபி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதாக முன்னாள் அமைச்சரும் நம சமசமாஜ கட்சியினுடைய தலைவருமான வாசுதேவ நாணயக்கார தெரிவித்தார்.
சொன்னேன்.
நாட்டில் இனவாதத்தை ஒழிக்க இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அதற்கான நம்பிக்கையை அரசாங்கம் வெளிப்படுத்தியுள்ளது.
ம்.
நாட்டை ஒன்றிணைக்கக்கூடிய பின்னணி அவர்களிடம் இருக்கிறது, அதே நோக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர், அதன்படி அவர்கள் செயல்பட்டுள்ளனர். எமது ஜனாதிபதி ஒரு சிங்களவர், ஆனால் இனவாதம் பேசவே செயல்படவோ மாட்டோம் என்று ஆஹ் அவர் தெளிவாக கூறியுள்ளார்.
உண்மைக்குமே உண்மைக்குமே இந்த மனுஷன் சொன்னுச்சா?
இவரது பேச்சு சொ- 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 கொஞ்சம் பொறுங்க ஐயா. மனமாற்றங்கள் நடக்குது.
என்ன இது?
அடுத்த சாது Wait and see. இப்போது அவரது பேச்சை நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதை எதிர்க்கும் குழுக்கள் இருப்பதால் இந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு குழப்புகிறார்கள் அல்லது எந்த அளவுக்கு இதை செயல்படுத்த அனுமதிப்பார்கள் என்பது தெரியாது. ஜனாதிபதியுடனான குழுவினரின் குறைபாடுகளை ஒதுக்கி வைப்போம். நேர்மையான அம்சங்களை அஹ், எண்ணுவோம். நம்பிக்கையுடன் சிந்திப்போம். இந்த அரசாங்கம் வந்த மற்றும் அனைத்து அரசாங்கங்களிலுமிருந்து வேறுபட்டது.
ஆ.
எனவே இந்த மாற்றத்தை ஒரு நேர்மையான மாற்றமாக மாற்ற முயற்சி.
ஆ? வாசுதேவ நாணயக்கார் எப்படி சொன்னதா?
ஒக்கமே தமிழ் மினிசுவே ரஸ்தவாதியே ரெண்டு கத்துனதும் இந்த நரம்பில வாங்குது.
ரத்தவாதி. ஆ.
நான் நினைக்கிறேன் இவருக்கு ஏதோ கேஸ் இருக்கு போல, ஏதோ ஃபைல தோண்ட தொடங்கிட்டாங்க. இப்ப இருந்தாலும் மாறிச்சு.
அது ச- அது மட்டும் இல்ல, மைத்திரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதி இன்னைக்கு சொல்றாரு, இந்த அரசாங்கத்தை எளிதில விளக்க முடியாதாம், எளிதில ஆட்சியை கவிழ்க்க முடியாதாம்.
இல்ல, நோ நோ டில்சார் டில்சார் இன்றைக்கு சொல்லல அவரு.
ஆ,
நான் நினைக்கிறேன் அவர் போயிட்டார் ரெண்டு நாளைக்கு முதல்.
போயிட்டாரா?
அவர் போயிட்டார்.
எங்க?
அரசியல் இல்லையாமா அவரு?
ஆ, அரசியல் இல்ல. ஆ, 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 ஆ.
என்ன ஐயா நீங்க, அவர் போயிட்டார்.
அது சரி. ஆ, ஆ, ஆ.
நான் நினைக்கிறேன் வாசுதேவதான் உண்மையா மைந்தவ பழுதாக்குன கோஷ்டியில விமல் வீரவன்ச, வாசுதேவ, உதயகம்மன் பிள்ளை, அங்கால வேற யாரு, அங்க ஒரு கொஞ்சம் கோஷ்டி இருக்காங்க.
உண்மை வாஸ்தவ தேகமன் பிள்ளை, மைந்தானந்த அழுத்கமகே, ஜோன்ஸ்டன் எல்லாருமே.
ஆஹ் அந்த அழுத்கிழமைக்கு ஆஹ் ஜோன்சன், இந்த இவங்க கொஞ்சம் பேர். இப்ப நான் நினைக்கிறேன் இவர் அந்த மொழி விவகார அமைச்சரா இருந்தவர் யாரு, வாசுதேவர்.
ம்.
ஏதோ பையில பிரட்டக்குள்ள சிங்கத்துல பேர் ஏதோ மாட்டிட்டு போல, ஏதோ சிக்கல் வரப்போகுது.
ஏ, சிக்கல் வரப்போகுது.
அது மட்டும் இல்ல, விக்னேஸ்வரன் ஐயா அஹ், முன்னாள் நீதியரசர், அஹ், முன்னாள் அஹ், வடமாகாண சபையின் த முதலமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினர்.
ஆ.
அவர் ஒரு முறை நாங்கள் வு- நட்பு ரீதியா பேசும்போது ஒரு போதும் அரசியல் பேசுறலன்றார். அவராலே ஒரு கட்டத்தில் இவரை சமாளிக்கிற பெரிய கடினமா இருந்தது. யாரு, வாசுதேவைய. ஆனா வாசுதேவியில மாற்றம் எதிர்பார்க்கலாம் இருக்கிறேன்.
ஆ, ஆ.
ஏதோ இவங்க யாரோ ஏதோ ஃப- இவருக்கு சொ- ஐயா உங்களோட ஏதோ ஃபைல காணலையே அவனை தேடுறாங்கன்னு சொல்லிட்டாங்க போல கிடக்கு.
பைல பைல கடை. அது சரி.
இப்ப என்ன பிரச்சனை டில்சான், இப்ப விமல் வீரவன்சையும் உதயகம்மன் பிள்ளையும் ஓடுனா சரி.
ஆ. சரி. விமல் வீரவன்ச கதை ஒன்று இருக்கு. நாங்க நேத்து காட்சி தானே இந்த விமல் வீரவன்ச இந்த பௌத்த கொடியை பத்தி பேசினாரு. அந்த பிரஸ் மீட்லயே அவர் என்ன சொல்றாரு, ராணுவ வீரர்கள்னு சொல்லாம ராணுவ சிப்பாயின்னு சொல்றானுங்க இவனுங்க ஆஹ் அப்படின்னு நேத்து நேத்து அந்த பிரஸ் மீட்ல. இப்ப எனக்கு ஒரு நண்பர் அனுப்புறாரு வீடியோ, மச்சான் நீ இதை சொல்ல மறந்துட்டு இதை கொஞ்சம் பாரு அப்படின்னு. பார்த்தா என்ன, ஒரு காலத்துல ஒரு போராட்டம் நடக்குது, விமல் வீரவன்ச பரபரப்பா இருக்காரு, போலீஸ்ல எல்லாம் குமிஞ்சிட்டாங்க அந்த இடத்துக்கு. உடனே விமல் வீரவன்ச கோட்டாபே கோல் அடிக்கிறாரு அந்த இடத்துல. அடிச்சுட்டு லவுட் ஸ்பீக்கர் போட்டு போ ஓஎஸ்சி மாத்தியாகோ ஓஎஸ்சி எங்க போன கொடுத்து, அவரு லவுட் ஸ்பீக்கர்ல தானே போன் இருக்கு, போலீஸ் மாத்தியாவுக்கு விளங்கல, அங்க மீடியாவெல்லாம் மைக்க கிட்ட புடிச்சிட்டானுங்க. கோட்டாபே யாரடா அவங்களெல்லாம் அங்க போக சொன்னது, உடனே அங்க இருந்து எல்லாம் போ வித்ரோ பண்ணிக்கிட்டு யாரு உங்களை அங்க போக சொன்னது, அந்த போராட்டத்தை தடுக்க யாரு சொன்னது அப்படின்னு அங்க எல்லாம் மைக்ல வந்துருச்சு. என்னப்பா உங்க தேவைக்கு போலீஸை நீங்க எப்படி எப்படியோ பயன்படுத்துவீங்க, மரியாதை இல்லாம கதைப்பீங்க. ஏன் விமல் வீரவன்ச ஆக்களும் அடிக்க போறாங்க, யூனிஃபார்ம் யூனிஃபார்மை தாக்க போறானுங்க. அப்ப இதெல்லாம் எந்த லிஸ்ட்ல வருங்கிறதான் கேள்வி. ஆஹ்
திரிப்போலி பிளட்டூனே வச்சு இயக்குனது அவங்க தான். பிறகு என்ன நீங்க கணக்கு கேட்கறீங்க?
அப்ப ஆஹ் இப்ப
அவங்க எப்படி அந்த போலீஸையும் ராணுவத்தை எப்படி வச்சிருந்தேன்னு சொன்னால், இந்த கசாப்பு கடையில வச்சிருக்கிறார்கள் மாதிரி தான் வச்சிருந்தது.
ஆமா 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 ஆமா. இப்ப கூட அந்த தேசபந்து தென்னக்கோன்லாம் எப்படி பலு குக்கு ராஜபக்சலாக வளவே பலு குக்குமா அப்படின்னா அந்த நாய்கள்னு அந்த அந்த கோ- அந்த வ- வளவு அந்த கோட்டையில இருக்க நாய்கள்னு தான் பேரே வச்சிருக்காங்க எல்லாருமே. ஏன்னா இவங்க செயற்பாடுகள் அப்படித்தான் இருந்துச்சு. அவர் இப்படி தலையை அசைச்சா இது அவனை ஆடிக்கிட்டு போய் செஞ்சிடணும். என்னத்த சொல்ல, இன்னைக்கு இவங்க கேட்க, அது நாவாய் இது வேறவா, எந்த மாதிரி கதை.
என்னவா என்னவா ஏதோ கரிநாளுக்கு அரெஸ்ட் பண்ண போறீங்களா? நீங்க கருப்பு சட்டோட வந்துருக்கிறீங்க.
ஓ சொல்லியிருக்காரு, சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டித்தவர்களை கைது செய்யுங்கள் துணிவிருந்தால், நாமல் ராஜபக்ச தரப்பு வலியுறுத்தல். உம் கைது பண்ணுங்க.
அப்ப அறிவிச்சு சுதந்திரனையும் கைது செய்ய சொல்றாரா?
ஓ, சொன்னது அவர் தானே என்ன? ஆனா
இல்ல இல்ல, அது பல்கலைக்கழக மாணவர் சொன்னது, அரசியல் கட்சி என்று அவர் தானே சொன்னது.
ஆமா, அது அப்படி அரெஸ்ட் பண்ணிடலுமா? ஏன்னா சு- சுமந்திரனை தான் அப்படி பார்த்தா பிடிக்கணும். ஏன்னா சுமந்திரன் இவரை ரெண்டு பேரும் சந்திச்சாங்களே ரீசெண்டா, நாமல் ராஜபக்ச சாகல கரேசம்லாம் படியேறி போனாங்க சுமந்திரன் வீட்டுக்கு நல்ல வார்த்தையில.
இல்ல இல்ல
ஆஹ் அப்ப அதெல்லாம்
இப்ப இல்ல இல்ல இப்ப மாறி வரும். அப்படி என்றால் சுமந்திரனின் அறிவிப்பால் நாமல் ராஜபக்ச அச்சத்தில் என்ன இப்ப அவர் அந்த விசில் அடிச்சான் சிறுவர்கள் எல்லாம் வந்துட்டு சேர் இதால பிரச்சனை வந்துட்டு பாத்தீங்களா?
ஆஹ் அப்படி.
ரெண்டு ஒவ்வொரு ஆளும் பாவம் தான் சார். அது
ஆனா என்ன இடத்துல இன்னைக்கு பார்லிமெண்ட் அதை சொல்லி ஆகணும். பார்லிமெண்ட்ல இப்ப எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ராஜபக்ச தரப்பு கதை கொஞ்சம் அடிப்படுது. அரசாங்கத்துல இந்த ராஜபக்ச கேஸ், இந்த நாமல் ராஜபக்ச இந்த வழக்கு விசாரணை, இந்த போற விசாரணை, போலீஸ் விசாரணை எல்லாம் பத்தி காய்ச்சிக்கிட்டு இருக்க நேரம் எதிர்த்தரப்புல ஒருத்தர் கத்துறாரு வீச்சு வீச்சுன்னு. யாருன்னு பார்த்தா நம்ம அர்ச்சுனா எம்பி. இவர் ஏன் கத்துறாருன்னு தெரியல, கத்துறாரு. வே, வே. அப்ப மஹிந்த ஜெயசிங்க சொல்றாரு, ராஜபக்சைய பத்தி கதைச்சா இந்த மனுஷனுக்கு என்னடா வருது, ஏன் இவர் குளறுகிறார், கொஞ்சம் பேசாம இருங்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. மஹிந்த ஜெயசிங்க கொஞ்சம் சும்மா இருங்க, பேசாம இருங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்றாரு, நாமல் ராஜபக்ச இல்ல, அவரோட அப்பா மஹிந்த ராஜபக்ச பேரை கேட்டாலும் இங்க பல பேத்துக்கு சிறுநீர் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உட்காரப்புல. ஆனா மனுஷன் விசுவாசமா தான் இருக்கு ராஜபக்சர்களுக்கு, விட்டு கொடுக்க மாட்டாப்புல. அது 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 ஏதோ நல்ல இது ஒரு பொண்ட் ஒண்ணு இருக்கு.
எதிர்கட்சியில இருக்கக்குள்ள அந்த எதிர்கட்சியில மாண்பை காப்பாத்துறாரு அவர்.
அதுதான் அவர் காப்பாத்திக்கு இருக்காரு. அவரு டாக்டர் வந்து அவர் வேலையை செய்ய செஞ்சுக்கு இருக்காப்புல. பாவம் பாப்போம் எங்க போயிட்டு முடியிருந்தாரு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பாப்போம். உம் ம் என்ன கதை?
டில்சான், உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? மத்தளவுல என்ன இருக்கு?
மத்தளவுல ஏர்போர்ட் ஒன்று இருக்குது.
ஓகே, நீங்க ஒரு கடை திறந்தா நீங்க கடையை திறந்து நல்ல பிசினஸ் செய்வீங்களா, அல்லது உங்கள்ட்ட இருந்து கடையை வாங்குறவன் நல்ல பிசினஸ் செய்வானா?
ஆ.
சொல்லுங்களேன். நீங்க தானே நல்ல பிசினஸ் செய்யணும்.
நம்ம தான் என் கடை நான் வாங்குறேன், நான் நல்லா செய்யணும்னு நான் முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ் மத்தள சர்வதேச விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதிமூன்று.
ஆ. ஆமா.
அன்றிலிருந்து இன்று கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஒரு மந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே ஆ,
ஆனா பேரை சொல்லி சொல்லுங்க நானா, பேரை சொல்லுங்க. மஹிந்த ராஜபக்ச இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்.
மாத்தள ரஜபக்ச.
ஆ.
நன்றி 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 நேர்களே. இப்போது ஆஹ், மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இந்த நான் சொன்ன மாதிரி நடக்கு.
ஆ, ஆ. ஆ.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தானா அதிகளவான பயணிகள் அங்கு கையாளப்பட்டிருக்காங்க. புதிய சோ புதிய சாதனைகள் படைக்கப்பட்டிருக்கு. விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் அதை உத்தியோகபூர்வமா அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மட்டும் டில்சன் இருக்காங்கப்பா.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க.
நீங்க
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க. இல்ல நான் கதை வாரேன், கதைக்கு வாரேன், நீங்க சொல்லுங்க.
நீங்க சும்மா கு- குழப்பாங்க. நான் எங்கட சர்வதேச விமான நிலையத்தை பற்றி சொல்லு.
ஆ. அது சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் மத்தள விமான நிலையம் ஊடாக ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரத்து அறுநூற்று பதினான்கு பயணிகள் பயணம் செய்துள்ளனர். அத்துடன் இந்த அ, இந்த ஆண்டில் எழுநூற்று மூன்று சர்வதேச அ, விமான பயணங்கள் வெற்றிகரமாக கையாளப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கடந்த மூன்று ஆண்டுகளாக பயணிகளின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள தொடர்ச்சியான வளர்ச்சியும் புதிய அரசாங்கத்தின் இந்த விமான நிலையத்தின் மீது செலுத்திய விசேட கவனமும் இந்த வெற்றிகரமான செயற்பாட்டுக்கு காரணம் என்று இது அஹ், அனுரகுமார அறிக்கை இல்ல, விமான சேவைகள் அமையம் பெற்றிருக்குது.
ஓகே. ஆ, ஆ.
கோடிக்கணக்கான பொதுப்பணம் செலவிடப்பட்டு கைய கைவிடப்பட்ட நிலையில் இருந்த மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம் தற்போது தேசிய பொருளாதாரத்துக்கு பலிச்சு. சரிதானே, அந்த ஆள் கட்டாட்டி நீங்க எவ்வளவு துளைச்சிருப்பீங்களா? சும்மா போங்க நீங்க.
அது சரி. அதான் கைவிடப்பட்டதுன்னு சொல்லாதீங்க, வாய் அழிங்க.
ஆ.
அது இத்தனை நாளா நெல்லு காய வைக்கிற இடமா இருந்துச்சுன்னா, நெல்லு களஞ்சியத்தாலேயே மத்தள இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான். அந்த ஏர்போர்ட்டுக்கு போற ரோடெல்லாம் நெல்லு, ஏர்போர்ட்லயும் நெல்லு, நெல்லை காய வைக்கிற ஒரு இடமா தான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த அரசாங்கம் வந்து டேக் ஓவர் பண்ணி ரைட் ஏ இதை மாத்தணும் அப்படி எப்படி சிஸ்டம் ஏதோ நடந்திருக்கு.
ஏ, டில்சான், அந்த ஆள் என்ன செய்யறது? நாட்டுல வளர்ச்சிக்காக நெல்லு காய வச்சு அது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது சரி. அ, அ, அ.
ம்?
எவ்வளோ பில்லியன் கணக்கு பணத்தை செலவழிச்சுட்டு நெல்லு காய வைக்கிற ஏர்போர்ட்டை தான் காட்டி வச்சிருக்காங்க.
எனக்கு அந்த பழைய ஞாபகம் இருக்கு. அந்த ஃபெமிலி அந்த பிளேன்ல ஏறுவாங்கல்ல, அம்மா மகன் அப்பா சோப்பு துண்டோட.
ஆமா ஆமா.
அதுல டி அந்த இவர் பழைய பிரதமர் டி எம் ஜெயரத்ன நினைக்கிறேன், அவர் ஒரு பேப்பர் படிப்பார்.
ஆ. நேரத்தை.
இப்படி
ஆ, அப்பா.
பிளேன்ல பேப்பர் படிச்சவங்க நேரம்.
அப்படிதான் இருக்கு அந்த கதை. ஐயோ கடவுளே.
ரெண்டாலும் ராஜபக்ச தானே, பேர் மாற்றம் செய்யல தானே, மாத்துவாங்களோ
இல்ல இல்ல நான் நினைக்கிறேன் அப்படியே இருக்கணும். அதை மாத்துனா அது திரும்ப இவங்க குளறுபடி பண்ணுவாங்க.
இவங்களுக்கு? இல்ல இல்ல, இவங்களுக்கு சின்ன பிரச்சனை. காலையில் அறிக்கை வரும், மத்த ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தின் பேர் மாற்றப்பட்டு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வேற ஒரு பேரை சொல்லி விட்டுருவாங்க.
ஆமா. <laughs>
இப்படி சொல்லுவாங்க, மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம் என்றது இன்றிலிருந்து மத்தள சர்வதேச விமான நிலையம் என்று பெயர் சூட்டப்படுறது. காரணம் என்னென்றால் இலங்கையில் இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையம் ஒன்றுக்குமே நாங்க தனிப்பட்ட ஆட்கள பெயர் வைக்கல.
பேர் வைக்கிறது இல்ல.
கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையம், பலாலி சர்வதேச விமான நிலையம், அது மாதிரி மத்தள சர்வதேச, அது வந்து ஒரு நா- நா- சாதாரண நடைமுறை தான்.
அந்த ஆ.
எனவே பேர் மாற்றம் செய்யப்படுகிறது.
ஆமா, ஆமா.
என்ன செய்வீங்க?
என்ன செய்ய இயலும்? ஆ, என்ன செய்ய இயலும்? ஆ.
இல்ல, எதுக்கு ஒரு அட்வைஸா கொடுத்திருக்கிறோம்.
சொல்லி வைப்போம். அது சரி, எது நடக்கலாம், எதுவும் நடக்கலாம் தானே, அதை பார்ப்போம். அது சரி.
ஓகே டில்சா, அப்ப நாங்க போவோம். வேற என்னத்த கிடக்கு, நாளைக்கு எதுவும் பிடிச்சு பிடிச்சிட்டு வாங்க, தேடுவோம்.
தேடுவோம். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தான் இன்னும் பார்லிமெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி பரபரப்பா அலசல் பலசலா போய்கிட்டு இருக்கு காலில இருந்து. ஆஹ் ஒரே விவாதங்கள்.
இனி கொஞ்ச நாளையெல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு வாரதையை விட்டுருவாங்க என்றால் முதலாவது வந்தா வகுறு முட்டை சாப்பிடலாம், நல்ல லைஃப் இருந்தது. இப்போ ஒன்றும் இல்லாங்க, சிவப்பு சோறும் பருப்பு சம்பளமா என்ன பருப்பு சம்பல் தான் இருக்குன்றாங்க, பொல் சம்பல்.
ம்.
பாப்போம்.
அது சரி. ம் மாற்றங்கள் வருமான்னு பார்க்கலாம். சோ நாளைக்கு மீட் பண்ணுவோம். டீ கடையில செட் ஆகும். நாளைக்கும் பேசுவோம். <laughs> நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.